Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு அற்புதமான காய்கறியை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெள்ளை பூசணிக்காய். சில இடங்களில் இதை ஆஷ் கேரட், வின்டர் லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இதை நீரிழிவு நோய்க்கு நல்லது, உடல் சூட்டை குறைக்கும் மருந்துன்னு சொல்லி குடிக்க சொல்லுவாங்க. ஆனால் இதில் இருக்கிற நன்மைகளும் தீமைகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தினமும் பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னா இது உங்கள் உடம்புக்கு என்ன பண்ணுது, அதையும் நம்ம இனிமேல் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பூசணிக்காய் ஜூஸில் என்னென்ன நன்மை இருக்குது, இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், எப்படி பயன்படுத்தணுன்றதை பற்றி விரிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர உடல் பருமன் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து வந்துட்டுருக்கு. முன்னெல்லாம் இளம் பருவத்தினர் மற்றும் நீண்ட நேரம் அலுவலகங்களில் அமர்ந்து கொண்டு வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் உடல் எடை அதிகப்பால் பாதிக்கப்பட்டு வந்தாங்க. ஆனால் செல்ஃபோன், வீடியோ கேம் போன்றவை பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே முடக்கிவிட்டதால இப்போ குழந்தைங்களையும் உடல் பருமன் பிரச்சனை அதிகரித்து வருது. உடல் பருமன் கூடவே இதய நோய், சர்க்கரை வியாதி போன்ற பிரச்சனைகளையும் கொண்டு வருவதால மக்கள் எவ்வளவு விலை கொடுத்தாவது உடல் எடையை குறைக்க முயன்றுட்டு இருக்காங்க. குறிப்பாக intermediate fasting, water diet, paleo diet, வீகன்னு பல்வேறு வகையான உணவு கட்டுப்பாடு முறைகளை அவங்க பின்பற்றிட்டு இருக்காங்க. இப்படி உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ஒரு வரப்பிரசாதமாக விளங்குது. ஆயுர்வேத மருத்துவர்களோட கருத்துப்படி வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை தினந்தோறும் எடுத்துக்கொள்வது உடல்ல உள்ள கொழுப்பை வலித்து எடுத்தது போல நீக்கும் அப்படின்னு கூறுகிறாங்க. உடல் எடையை குறைக்க மக்கள் பல்வேறு சமையல் குறிப்புகளை முயற்சி செய்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் இன்னும் அவங்க விரும்பிய முடிவுகளை பெறவில்லை, பின்னர் விரக்தி அடைகிறாங்க. அப்படியானா இந்த கட்டுப்பாடு பரிகாரம் சர்வ நிவர்த்தி போன்றது. வெள்ளை பூசணிக்காயில புரதம், இரும்பு, துத்தநாகம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றை மிகச்சிறந்த ஆதாரமாக கருதப்படுது. பலர் வெள்ளை பூசணிக்காய் பொரியல், கூட்டு மற்றும் இனிப்பு பலகாரங்களாக செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் தினமும் காலையில் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கிறதால உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும்னு உங்கள் யாருக்காச்சும் தெரியுமா? தினமும் காலையில் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் எப்படி குடிக்கலாம், ஏன் குடிக்கணுன்றதை பற்றி விரிவாக சொல்கிறேன். வெள்ளை பூசணிக்காயில கலோரிகள், நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. இதோட சாறை நீங்கள் குடிக்கிறதால வயிறு நீண்ட நேரம் நிரம்பி இருப்பதோடு பசியும் எடுக்காது. உங்கள் வயிறும் வெளியே நீட்டி கொண்டிருந்தால் கண்டிப்பாக வெள்ளை பூசணிக்காய் சாறை உணவில் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. வெள்ளை பூசணிக்காயில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. அது உடல்ல இருந்து அனைத்து நச்சுக்களையும் அகற்றி ரத்தத்தை கட்டுப்படுத்துது, இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. வெள்ளை பூசணி சாறில் துத்தநாகம், பாஸ்பரஸ், தயாமின், ரிபோஃப்ளோவின் உள்ளிட்ட பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. இது சோர்வு, சோம்பலை போக்கி உடலுக்கு ஆற்றலை நிரப்புது. உடனடி ஆற்றலை பெறவும் நாள் முழுவதும் ஆற்றலோட இருக்கவும் தினமும் காலையில வெள்ளை பூசணி சாறை குடிக்கலாம். வெள்ளை பூசணி சாறு நார்ச்சத்து நிறைஞ்சது. இதனை உட்கொள்வதால செரிமானம் மேம்படும் மற்றும் செரிமான அமைப்பும் ஆரோக்கியமா இருக்கும்.
பூசணிக்காய் சாறு தினமும் குடிக்கிறதால மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்று வலி போன்ற நோய்கள் குணமாகும். வெள்ளை பூசணிக்காயில ஃபைட்டோஸ்டெரால் என்ற கலவை இருக்குங்க. இது உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைச்சி நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்குது. இதய நோய் அபாயமும் குறையுது. இந்த வெள்ளை பூசணிக்காய் ஒரு நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்ன்னு சொல்லலாம். இதுல கலோரி ரொம்பவே குறைவுங்க. நீர்ச்சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. Vitamin C, vitamin B6, potassium, இரும்பு, கால்சியம் எல்லாமே இருக்கு. இந்த பூசணிக்காய் நம்ம உடம்புக்கு தனிவை தரும் ஒரு இயற்கை மருந்து மாதிரி. நம்ம முன்னோர்கள் இதை வீட்டில் வச்சு சூடான காலம் வந்தால் பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கணும்னு பழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. இந்த வெள்ளை பூசணிக்காய் நன்றாக கழுவி தோலை உரிச்சுக்கணுங்க. விதைகளை எடுத்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. சின்னதாக எலுமிச்சை சாறு சேர்த்தா சுவை ரெட்டிப்பாக இருக்கும். சிலர் தேனும் சேர்த்துப்பாங்க. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் அப்படி செய்யக்கூடாது. சிலர் பூசணிக்காய் ஜூஸ் சமைக்காம நேராக பச்சையாக குடிப்பாங்க. அதுதான் அதிக நன்மையை தரும் ஒரு வழின்னு சொல்லப்படுது. இப்படி தாங்க அந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை தயார் பண்ணுவாங்க. இதை நம்ம குடிக்கும்போது உடல் சூட்டை குளிர்ச்சிப்படுத்தும். வேலைக்கு செல்லும் போது அல்லது சூரிய வெப்பத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு இது மிகுந்த பயனை தரும். இதில் உள்ள பொட்டாசியம் இதய துடிப்பை சீராக்கும். இதை ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி பிபியை குறைக்கும் பண்புகள் இதில் இருக்குது. 100 கிராம் பூசணிக்காயில் 13 கலோரிகள் தான் இருக்குது. இதில் ஃபைபர் ரொம்பவே அதிகம் இருக்குது. அதனால் நீங்கள் இதை குடித்தா வயிறு நிறைஞ்ச உணர்வு உங்களுக்கு வரும். பசியை கட்டுப்படுத்தும். ஆயுர்வேதத்தில் இதை மனத்திற்கு தணிவு தரும் உணவுன்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம், பதட்டம், கோபம் குறைய இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இது இயற்கையான டீடாக்ஸ் ஜூஸ். உடம்புல இருக்கும் நச்சுக்களை வெளியே தள்ளும். கிட்னி ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இது ரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. அதை பற்றி லேட்டாக சொல்கிறேன். வெயில் காலத்தில் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடித்தா உடல் குளிர்ச்சி அடையும். வெயிலால் ஏற்படும் தாகம், மயக்கம், தலை சுற்றலும் குறையும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி தோலை சுத்தமாகவும் பிரகாசமாகவும் வைக்குது. முகப்பரு கருமையை குறைக்குது. இது ரத்தத்தை சுத்தப்படுத்தி உடம்புக்கு புத்துணர்ச்சி தரும். சோர்வு, பலவீனம் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல ஜூஸ்னு சொல்லலாம். பூசணிக்காயில உள்ள சத்துக்கள் நம்ம இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்தும். சளி, காய்ச்சல் வராமல் தடுக்க உதவியா இருக்கு. இதுல உள்ள நீர்ச்சத்து மற்றும் ஃபைபர் குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைக்கும். இது உடலையும் மனதையும் அமைதியாக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச அளவு நீங்க குடிச்சிங்கன்னா நல்ல தூக்கம் வரும். டீடாக்ஸ் ஜூஸ் மாதிரி இதை வாரத்துல 2லேருந்து 3 முறை குடிச்சா உடம்புல இருக்கும் நச்சு பொருட்கள் வெளியேறும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சில பக்க விளைவுகளும் இருக்கு. இந்த பூசணிக்காய் ஜூஸை நீங்க குடிக்கும்போது என்னென்னலாம் கவனிக்க வேண்டியதுன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதிக அளவில் குடிக்கக்கூடாது. தினமும் ஒரு கப், அதாவது 100லேருந்து 150 ml தான் குடிக்கிறது போதுமானது. அதிகமாக குடித்தா வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பிரச்சனைகள் வரும். பச்சையாக குடிக்கும்போது சுவை மாற்றமாக இருந்தால் தவிர்க்கணும். சில பூசணிக்காய்களில் கசப்புத்தன்மை இருக்கும். அந்த ஜூஸ் நச்சாகி உயிருக்கு ஆபத்தானதாக ஆகலாம். சளி, காய்ச்சல் உள்ளவங்க இதை தவிர்க்கணும். இதுவே குளிர்ச்சியான காய்கறி, அதனால குளிர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது பொருந்தாது. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க தவிர்க்கணும். இதய துடிப்பு, பிபியை குறைக்கும் பண்புகள் உள்ளதால லோ பிபி உள்ளவங்களுக்கு தலை சுற்றல் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனையிடம் மட்டும்தான் இதை குடிக்க வேண்டும். இந்த பூசணிக்காய் ஜூஸை எப்போல்லாம் குடிக்கலாம்? காலையில வெறும் வயிற்றுல கொஞ்சமாக குடிக்கலாம். வெயில் காலத்துல தினமும் குடிக்கலாம். குளிர்காலத்துல வாரத்துக்கு 2 முறை குடிக்கிறது போதுமானது. இந்த வெண்பூசணி சாறு செரிமானத்தை மேம்படுத்தும். சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எடையை குறைக்கவும் சிறுநீரக கற்களை நீக்கவும் உதவியா இருக்கு. இந்த சாறு எலும்புகளோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. வெறும் வயிற்றுல குடிக்கும்போது பல நன்மைகளை நமக்கு அளிச்சிட்டு இருக்கு. இந்த வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் இயற்கையால நமக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஆரோக்கிய அமுதங்க. ஆனா அதையும் சரியான அளவுல சரியான நேரத்துல குடிச்சாதான் அது மருந்தா இருக்கும். அதிகமா குடிச்சா அது நச்சாக மாறும். இந்த வெள்ளை பூசணி சாறை வெறும் வயிற்றுல தினமும் நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா பல நன்மைகளை நமக்கு அளிக்கும்னு பலரும் பரிந்துரைக்கிறாங்க. தொடர்ந்து இதை 30 நாட்கள் நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா உடல்ல பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும்னு கூறப்படுது. இயற்கை உணவுகளோட சக்தியை நம்புங்க, ஆனா அறிவோட உபயோகப்படுத்துங்க. நீங்க எப்போவாது வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா? அதோட அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஜூஸ் உண்மையிலேயே உடம்ப குளிர்ச்சியாக்குதானும் உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.